அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வருபவர் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அருமை தம்பி இடும்பவனம் கார்த்தி அவர்கள்.
தமிழர் இறை அவதரித்த திருநாளில் கூடியிருக்கிற உறவுகள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். உலகில் அநீதி நிகழ்கிற போது, அக்கிரமங்கள் அநியாயங்கள் நிகழ்த்தப்படுகிற போது அதை காக்க இறைவன் அவதரிப்பான் என்று புராணங்களும் இதிகாசங்களும் கூறுகிறது. ஆனால் நமது இனத்திற்கு அநீதியும் அக்கிரமமும் அநியாயங்களும் நிகழ்த்தப்பட்ட கருப்பண்ணசாமியும் சுடலைமாடனும் மதுரை வீரனும் தெய்வங்களாக கொண்டாடப்படுகிறார்கள். அவர்கள் ஒரு ஊரை காவல் காக்க ஆயுதத்தோடு எல்லை நின்றார்கள். ஒரு ஊரை காவல் காப்பதற்காக எல்லை நின்றவர்களே தெய்வங்கள் என்றால், ஒரு நாட்டை காப்பதற்காக எல்லை நின்ற விடுதலை புலிகளும் தலைவர் பிரபாகரன் அவர்களும் எப்பேற்பட்ட தெய்வம் என்பதை சிந்திச்சு பார்க்கணும். நாம் தலைவரோட பிறந்தநாளை கொண்டாடுறது ஒரு சடங்கு, ஒரு சம்பிரதாயம் அல்ல. தமிழ வரலாற்றுல 2 நாள் தான் கொண்டாடக்கூடிய நாள். ஒண்ணு பொங்கல் பண்டிகை, இன்னொன்னு தலைவரோட பிறந்த நாள். இதுல நம்ம கொண்டாடிட்டு மகிழ்ச்சியோடு களைஞ்சு போறதுக்கு நாம் எல்லாத்தையும் அடைஞ்சிடல. தலைவர் எந்த லட்சியத்துக்காக பாடுபட்டாரோ அந்த லட்சியம் அடையப்படாது இன்னைக்கும் இருக்கிறது. நாம் கண்முன்னே லட்சக்கணக்கான தமிழர்கள் கொத்து குண்டுகளுக்கு இரையாக்கப்பட்டார்கள். நாம் தாய் நிலம் அழித்தொழிக்கப்பட்டது. உலகம் முழுக்க அகதிகளாக ஏதுகளாக தமிழர்கள் புலம்பெயர்ந்தார்கள். இன்னைக்கு வரைக்கும் நமக்கு அநீதி விளைவித்த எந்த கொடுங்கோலரும் தண்டிக்கப்படலை. அப்ப வரலாறு வாய்ப்பை கையளித்திருக்கிறது. நாம் தான் சண்டை போடணும். ஒரு நியதி தான். அறம் தோற்றால் மரம் பிறக்கும், மரம் தோற்றால் மீண்டும் அறமே தழைக்கும். இது நியதி. தந்தை செல்வாவோட அறப்போராட்டம் தோற்கடிக்கப்படுகிறது, வீழ்த்தப்படுகிறது. தலைவர் பிரபாகரன் தலைமையில ஆயுதமேந்திய மக்கள் புரட்சி போராட்டம் அது மௌனிக்கப்படுகிறது. இந்த முறை மீண்டும் அறப்போராட்டம், அரசியல் போராட்டம். இந்த முறை தமிழீழ நாட்டிலிருந்து இல்ல, தமிழ்நாட்டிலிருந்து. சீமான்ட்ட சொல்லுங்கோ, சீமான்ட்ட சொல்லுங்கோ, அவர் நம்பிதான் விட்டு போறோன்னு சொல்லுங்கோங்கிற வார்த்தை ஒரு வார்த்தை இல்ல, ஒரு வாக்கியம் இல்ல, அடுத்த கட்ட போருக்கான பிரகடனம். தமிழீழம்ங்கிற நாடு நமது கரங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா சுமையும் நம் கரைகள்லாம் இருக்குது, நம் தோள்களா இருக்குது. நாம் வென்றே ஆகணும், வேற வாய்ப்பு நமக்கு இல்லை. நம்மளை 1000 விமர்சனம் பண்ணுவான், அடக்குமுறை செலுத்துவான், எதையும் கண்டுகொள்ளக்கூடாது. வெல்லணும், வென்ற பிறகு கொல்லணும், உறுதியா வெல்லணும். நமக்கு ஒரு வாய்ப்பு இல்லை.
நாம பேசி பேசி கலைஞர்லாம் போக முடியாது, கட்டாயம் வரணும். தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைஞ்சாதான் இந்தியாவை ஆளக்கூடிய ஆட்சியை தீர்மானிக்கிற சூழலுக்கு போனால்தான் இந்தியாவில் வாழக்கூடிய பல்வேறு மாநிலங்கள், அந்த மாநிலங்களின் முதலமைச்சர்கள், பல்வேறு தேசிய இனங்கள், தேசிய இனங்களின் பிரதிநிதிகள் எல்லாம் நம்மளோட கருத்தோட்டத்துக்கு ஒன்றாக வந்து இந்தியாவின் வெளியுறவு கொள்கை மாற்றப்பட்டு ஆசிய கண்டத்துல நமக்கான அணுச்சேர்க்கை உருவாகி காலம் கணிகிற போது நமக்கான ஈழ நாடு பிறக்கும். எப்படி மேற்கு வங்காளங்கிற மாநிலம் அழுத்தம் கொடுத்து கிழக்கு பாகிஸ்தான் வங்காளதேசமாக இந்திரா காந்தியால் பிரித்து கொடுக்கப்பட்டதோ அதே போல நாட்டை யார் ஆண்டாலும் தமிழ் நாட்டை பிரித்து கொடுக்கிற நிலைக்கு நாம் தள்ளணும். அதற்கு தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும். அதுதான் நமக்கு ஒரே வாய்ப்பு. நாம் தலைவர் எங்க இருக்காரு, தலைவர் எப்போது வருவாரு, தலைவர் வந்து ஈழத்தை பெற்றுக் கொடுப்பாரான்னு நாம் தேடக்கூடாது. நீ பிரபாகரனாக உருவாரு. கண் முன்னே அநீதியும் அக்கிரமம் நிகழ்த்தப்பட்ட போது அதை காண சகிக்காது தன் இனத்தின் விடுதலைக்காக எந்த எல்லைக்கும் போக முடியும், என்ன வேணாலும் செய்ய முடியுங்கிற ஒரு அளப்பரிய இனப்பற்றுதான் பிரபாகரங்கிற ஒப்பற்ற தலைவனை பிரசவித்தது. அதே போல ஒரு இனத்தின் விடுதலைக்காக, உன் மண்ணின் மீட்சிக்காக பேசு, எழுது, போராடு, பங்களிப்பு செய், எதையாவது செய், ஆனால் வென்றே தரணும். அது மட்டும்தான் நமக்கான வாய்ப்பு. எப்படிப்பட்ட மாவீரர்கள், எப்பேற்பட்ட தெய்வங்கள் அவங்க. ஆனா வரலாற்றுல இன்னைக்கு இல்லையே, கொண்டாடப்படலையே. இன்னைக்கு தமிழ்நாட்டுல மாவீரர் நாளை கொண்டாடுவதற்கு 1000 அடக்குமுறை போடுறான். தலைவர் பிரபாகரன் பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு அடக்குமுறை போடுறான். நமக்கு கோபம் வர வேண்டிய இல்லையா? இந்த அரங்கத்துக்குள்ள முடக்கி வச்சிருக்காங்கல்ல, தமிழ்நாடு முழுக்க பட்டொளி வீசி புலிக்கொடி பறக்க அரசு விழாவா நடக்கணும். அதை கண் முன்னே பார்க்கணுங்கிற ஆசை இருக்குல்ல. வெறி வேணும், வெறி வேணும். 2 லட்சம் மக்களை கொண்டு வச்சுக்க அந்த வெறிய மனசேத்திக்கணும். ஹிட்லர் சொல்றான்ல, அடக்க முடியாத கோபத்தை ஆள் மனதில் தேக்கி வை, ஒரு காலம் வரும், அதிகாரம் வரும், ஒருவனையும் விடாதே, மொத்தமாய் கருவருன்னு. அந்த கருவருங்கிற காலத்தை உருவாக்கணும். அதற்கு இந்த நாள்ல சூடு வைக்கணும், உறுதியா இருக்கணும். நம்மளை வந்து ஒரு திலீபனாக, ஒரு பொட்டம்மனாக, ஒரு பால்ராஜாக, ஒரு பூலித்தேவனாக, ஒரு நடேசாக நாம் உரிமாற்றிக் கொண்டு இந்த இனத்தின் விடுதலைக்காக அயராது களப்பணியாற்றணும். விடுதலை புலிகளை பற்றி சொல்றப்ப தலைவர் சொல்றாங்க, தன் சாவின் மூலமாக இந்த விடுதலை போராட்டம் ஒரு அடி முன்னகரும் என்றால் அந்த சாவை தழுவிக்கொள்ள எங்கள் போராளிகள் போட்டி போடுவாங்கன்னு. உலக இன வரலாற்றில் சாவுக்கு போட்டியிட்டவர்கள் விடுதலை புலிகள் தான். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக வள்ளுவன் பாடுறான், விழுப்புண் படாதனெல்லாம் வலிக்குன்னு வைக்கும் தான் நாளை எடுத்துன்னு. ஒரு நல்ல சுத்தமான வீர விழுப்புண் படாதனால வீணாக கழிந்து போன நாளா கருதுவான்னு. அப்படி விழுப்புண்ணை ஏற்று சாவை விரும்பி ஏற்றவர்கள் நமது விடுதலை புலிகள், நமது குல தெய்வங்கள்.
அந்த தெய்வங்களை போற்றணும், அவங்களோட கனவை நாம் அடையணும். நீங்க உறுதியா ஒன்னே ஒண்ணு நம்புங்க. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ அது அப்புறம், நீங்க மாவீர தெய்வங்களை நம்புங்க. அவங்க தான் நம்மளை வழி நடத்தி கொண்டு வராங்க நம்புங்க. 2009 ஈழத்தை மக்கள் கொந்தளிக்கப்பட்ட போது அந்த இனச்சாவை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக கொளத்தூரிலே அண்ணன் முத்துக்குமார் தீக்குளித்து இறந்து போனார். அண்ணன் முத்துக்குமார் மரண சாஸ்திரம் போல இறுதியாக கொடுத்த அறிக்கை இன்னைக்கு இருக்கு இணையத்துல. அதை எப்படி தொடங்கும்? விதியே விதியே என் செய்ய நினைத்தாய் என் தமிழ் சாதியை அப்படி தொடங்கும். தொடங்கி அதுல ஒரு வாக்கியம் இருக்கும். தமிழீழ களத்தில் இருக்கக்கூடிய விடுதலை புலிகளே என்ன செய்வது, உங்களுக்கு அமைந்தது போன்ற உன்னத தலைவன் தலைமை எங்களுக்கு இல்லையே அப்படின்னு. அன்னைக்கு வைகோ இருந்தாரு, நெடுமாறையா இருந்தாங்க, இன்னும் பல தலைவர்கள்லாம் இருந்தாங்க. ஆனால் தெளிவா சொன்னா உங்களுக்கு அமைந்தது போன்ற உன்னத தலைவன் தலைமை இல்லை அப்படின்னு சொன்னவன் அடுத்த வார்த்தை சொல்றான், நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீர்கள், இது போன்ற கையறு காலங்கள் அந்த தலைவனை அந்த தலைமையை உருவாக்கும்னா அவன் சொன்ன தலைமைதான் கருவாகி உருவாகி நாம் தமிழ் என்று கிளர்ந்து வந்திருக்கிறது. நாம் தான் இந்த நிலத்தோட அரசியலை தீர்மானிக்கிற சக்தியாக மாறிக்கொண்டிருக்கோம். அசைக்க முடியாத நம்பிக்கை வரணும். நாம் வாழ்ற காலத்துல தமிழ் நாட்டை பார்க்க போறோங்கிற கண்மூடித்தனமா நம்பிக்கை வரணும். சத்தியமா எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் வாழ்ற காலத்துல தமிழ் இருந்தா பார்ப்பேன். நாம் பார்க்காம சாகக்கூடாது. அன்னை நிலம் இருக்கிறது, அந்த அன்னை நிலத்தை மீட்கணும். தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து வெறுமனே போராட்டம் செஞ்சாரு, போராடினாரு, தலை சிறந்த புரட்சிக்காரனாக போராட்டக்காரனாக மட்டும் விளங்கல, மாறாக அங்க நிர்வாகம் செய்தார். தமிழீழ நாடு இருந்தது, நிதி நிர்வாகம் இருந்தது, நீதிமன்றங்கள் இருந்தது, எல்லாம் நிறைய அமையப்பெற்று ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டுக்கான பன்னாட்டு அங்கீகாரம் கிடைக்கப்பெறவில்லை. இந்தியாவை ஆண்ட காங்கிரஸ் அரசு நமக்கான விடுதலை தர மறுத்தது, நமக்கு ஒடுக்குமுறை செலுத்தினா ஒரு காரணத்துக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா உலகத்தில் இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய பாகிஸ்தான், அமெரிக்கா, ரஷ்யா, சீனான்னு எல்லா நாடுகளும் எதிரணியில ஏன்னா காரணம் தமிழ்நாட்டை நாடு போயிடக்கூடாதுங்கிற வன்மம், ஒற்றை அரசியல். அதை வீழ்த்தணும், அதுக்கு தமிழர்கள் ஒன்று தரணும். நாம் காலத்துல செய்து முடிக்கணும், சேர்த்து போராட வேண்டும். தலைமை பிள்ளை உறுதியேற்கணும். ஏதோ ஒரு பிறந்த நாள் வரும், ஏதோ ஒரு பிறந்த நாள், அது 69 70, 71, 72. அந்த பிறந்த நாள்ல தலைவருக்கு படையல் போடணும், பரிசு அளிக்கணும். பரிசு என்பது தமிழீழ நாடா இருக்கணும். அந்த தமிழ் நாடை பரிசளிப்பதற்கு அதிகாரத்துக்கு போயே தரணும், வெறி கொண்டு உழைக்கணும். இந்த எதிரி உதிரி எவனையும் கண்டுக்கூடாது, போகணும், வெல்லணும். நாம வந்து தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்கிற முழக்கத்தை போடுறோம். இங்க மட்டும் போடக்கூடாது. திமுக காரங்க போட்டாங்கல்ல பார்லிமெண்ட்ல பெரியார் வாழ்கன்னு, அவன் பெரியார் வாழ்கன்னு சொன்னான்னா, பிஜேபி காரன் ஜெய் ஸ்ரீராம்னா, நாம் பிரபாகரன் வாழ்கன்னு அங்க முழக்க போடணும். பார்லிமெண்ட்ல ஒழிக்கணும், அந்த நிலையை உருவாக்கணும். தமிழக சட்டமன்றத்தை பார்லிமெண்ட்டை நமதாக்கணும். அதற்காக இந்த நாளை உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக சிறுபான்மை மக்கள்